வணக்கம். திருவள்ளுவர் ஆண்டு என்பது பொது ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றினை கூட்டினால் கிடைப்பது. சரி, இந்த திருவள்ளுவர் எந்த சமயத்தை சார்ந்தவர், எந்த மதத்தை சார்ந்தவர்? இந்த உலகத்திலே மிகச் சிறப்பானவை, மிக உயர்வானவை அனைத்தும் தமக்கே வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுவது இயல்புதானே. அதன் அடிப்படையில் உலக பொதுமுறை தந்த திருவள்ளுவரை எல்லா மதத்தினரும் இவர் எம்மவர் என்று உரிமை கொண்டாடுகிறார்கள். திருவள்ளுவர் தேவர், திருவள்ளுவ நாயனார் என்று சைவம் அவரை தமக்கானவராக்க முயலுகிறது. வள்ளுவர் காவியம் என்பதை எழுதிய கோவையை சார்ந்த ஆக்கி நாயுடு அவர்கள் திருவள்ளுவர் வைணவர் என்று கூறி தன்னுடைய அட்டைப்படத்திலே திருவள்ளுவருக்கு நாமமிட்டு அச்சிட்டார். இது எம் ஓத்து ஆதலின் என்று சமண உரை எழுதிய அறிஞர்கள் அவரை சமணராக்குகின்றனர். பௌத்தமும் வள்ளுவர் எங்களுக்கானவர் என்று கூறுகிறது. அவ்வளவு ஏன், கிறிஸ்துவ மதத்தினர் கூட திருவள்ளுவர் எங்கள் சமயத்தை சார்ந்தவர் என்று பேசுகின்றனர். ஆனால் வள்ளுவர் தம்முடைய நூலிலே குறிப்பிட்டு தாம் இந்த சமயத்தை சார்ந்தவர் என்று எழுதி வைக்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு மதம் எப்போதும் பிடிக்காது. தைத்திங்கள் இரண்டாம் நாள் திருவள்ளுவர் நாள் கொண்டாடுவோம். மதம் பிடிக்காத மாமனிதனை போற்றி பாடுவோம். நன்றி.